மயிலாடுதுறை அருகே குளிர்சார் பகுதியில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான இடத்தில் மனைப்பிரிவு அமைப்பதை தடுக்க வலியுறுத்தியும் அதனை பட்டியல் சமூக மக்களுக்கு வழங்க வலியுறுத்தியும் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குளிர்சார் கிராமத்தில் தருமபுர ஆதீனத்திற்கு உட்பட்ட 5 ஏக்கர் நிலத்தை வீட்டுமனை பிரிவுகளாக மாற்றி ஒரு சதுர அடி 750 ரூபாய்க்கு விற்பனை செய்வதை தடுக்க வேண்டும் என்று கூறி தருமபுர ஆதீனத்திற்கு எதிராக பிட் நோட்டீஸ் பதாகைகளை கையில் ஏந்தி 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் வழக்கறிஞர் சங்கமித்திரன் தலைமையில் பொதுமக்கள் மனு அளித்தனர். வழக்கறிஞர் சங்கமித்திரன் அளித்த மனுவில் குளிர்சார் கிராமத்தில் உள்ள தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான இடத்தில் பட்டியல் சமூக மக்கள் பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகின்றனர். அந்த இடத்தை பகுதி ரசீது மூலம் தனிநபர்களுக்கு ஒரு சதுர அடி 750 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு அதில் புதிய வீட்டுமனை பிரிவுகள் அமைக்கப்படுவதாகவும் மனைப்பிரிவு அமைப்பதை தடுத்து நிறுத்தி அந்த இடத்தை மீண்டும் அப்பகுதியைச் சேர்ந்த பட்டியலின மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்க வலியுறுத்தியுள்ளனர். பகுதி மற்றும் 99 வருடம் குத்தகை என்ற பெயரில் கொடுக்கப்பட்ட சொத்துக்களை தருமபுரம் திருமடத்திற்கு திரும்ப பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆதீன திருமடத்திற்கு உட்பட்ட கோவில்களில் நியமிக்கப்பட்டுள்ள ஆதீனத்தின் உறவினர்களை வெளியேற்ற வேண்டும். தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான திருக்கோவில்களில் நடைபெறும் பண பரிவர்த்தனைகளை ஆன்லைன் பரிவர்த்தனைகள் செய்திட பொதுநல வழக்கு தீர்ப்பை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்காத இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆதீன சொத்துக்களை ஆய்வு செய்து மோசடியாக விற்கப்பட்ட நிலங்களை மீட்டு பாதுகாக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுகா தருமபுரம் ஆதீனத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய 27 குருமகா சன்னிதானமாக இருக்கக்கூடியவர்கள் அந்த திருமணத்தில் நடைபெற்ற பெண்கள் உல்லாசம் ஆபாச வீடியோ வழக்குகளை சிபிசிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை இன்றைக்கு நாங்கள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்திருக்கிறோம். இந்த தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான சொத்துக்களை பகுதி ரசீது என்கிற பெயரில் இன்றைக்கு வந்திருக்கிற 27 குருமகா சன்னிதானம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சொத்துக்களை அழித்தொழித்து வருகிறார். எந்த நோக்கத்திற்காக திருஞான சம்பந்தர் அவர்கள் அந்த மடத்தை தோற்றுவித்தாரோ அந்த நோக்கத்திற்கு எதிராக அந்த திருமணத்தினுடைய சொத்துக்களை இன்றைக்கு வந்திருக்கிற இந்த சன்னிதானம் தொடர்ந்து அழித்தொழித்து வருகிறார்கள். இந்த சீர்காழியில மட்டும் 1500 கோடி ரூபாய்க்கு இந்த தருமபுரம் ஆதீனத்தினுடைய சொத்துக்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறதாக இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தொடரப்பட்டு அது 12 வாரங்களுக்குள்ளாக அந்த சொத்துக்களை திரும்ப ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட இந்து அறநிலைய ஆட்சித்துறை அவர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறாங்க.
அதே போல பல தலைமுறைகளாக வைத்திருக்கிற அந்த மடத்தினுடைய சொத்துக்கள் பட்டியல் சமூகத்திடமிருந்து அடியாட்களை கொண்டு போலீஸை வைத்து அவர்களை விரட்டிவிட்டு அந்த இடத்திலே இன்றைக்கு பிளாட்டு போட்டு வீட்டு மனைகளாக இன்றைக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட இன்னைக்கு ஒரு கோரிக்கையை இன்னைக்கு மனுவா நம்ம கொடுத்திருக்கிறோம். ஏற்கனவே இதையெல்லாம் பதிவு தபால் மூலமாக சம்பந்தப்பட்ட 27 துறைகளுக்கு நாம் அனுப்பியிருக்கிறோம். இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்ல கடமைப்படுறோம். ஏழை எளிய மக்கள் அவருடைய சொத்துக்கள் மட்டுமே இன்றைக்கு பிடுங்கி வீட்டு மனைகளாக விற்பனை செய்யப்படுகின்றன. ஆனால் அவருடைய சாதிகாரனுக்கு இந்த 27 குருமகா சன்னிதானமாக இருக்கக்கூடியவர் அவருடைய சாதிகாரர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, எம்எல்ஏகளுக்கு, நகர செயலாளர்களுக்கு, வழக்கறிஞர்களுக்கு இன்றைக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்களை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். இது வந்து இந்த மடத்தையே அழிக்கக்கூடியவர்கள். நாங்களெல்லாம் சைவ சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள். எனவே இந்த மடம் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சட்டமன்றத்திலே இன்னைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தருமபுரம் ஆதீனத்தினுடைய அந்த உல்லாச அந்த ஆபாசத்தை, அந்த மேட்டரை நீங்க அதுல தலையிட்டு இவைகள் எல்லாம் ஒரு சிபிசிஐடி இல்ல சிபிஐ விசாரிக்கிறதுக்கு உத்தரவிடணும். இந்த சாமியாரை, இந்த 27 குருமகா சன்னிதானத்தை தருமபுரம் ஆதீனத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும். இவரை வெளியேற்றலன்னு சொன்னா அந்த மடத்தினுடைய அத்தனை சொத்துக்களையும் அவர் விற்பனை செய்து இந்த மடத்தை காலி செய்து விடுவார்கள். எங்களை போன்ற சைவர்கள் அந்த மடத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகிறோம். எனவே இந்த மடம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மடத்தினுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். 27 குருமகா சன்னிதானம் விற்பனை செய்கின்ற அந்த வீட்டு மனை பிரிவுகளை எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்தி அந்த மடத்தையும் அந்த மடம் சார்ந்த சொத்துக்களையும் இந்த சைவமும் அந்த சைவம் வளர்க்கின்ற தமிழும் பாதுகாக்க வேண்டுமாய் நான் வந்து தாழ்மையோடு இந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் நடத்தி கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சி இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுக்கு ஒரு பெரிய கோரிக்கையை மக்கள் சார்பாக வைக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.